அக்கா அக்கா நான் எங்க லைவ்ல எங்க லைவ்ல போடுவேன். உங்களை உங்களை போல நிறைய பேர் கூட பேசி கொண்டு இருப்பேன். அந்த கடுப்பில் தான் டெலிட் பண்ணிட்டாங்க. எங்க கூட பேசாமல் வேற யார் கூட பேசிட்டு இருக்கீங்க என்று. ஐயையோ, இப்படி பண்ணிட்டாவ. இனி நீ எப்படி நீ இதெல்லாம் இப்ப சரி பண்ணுவ? எத்தனை நாட்களுக்கு ஒரு தடை வருவாங்க உங்க பையன்? ஆதித்யா ஒன்பது மாசம் ஆறு மாசம் அப்படின்னு அக்ரிமெண்ட் போடுவாங்க. அப்புறம் அது பிறவுக்கு அந்த கப்பலை அவங்க கை மாத்தி அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணுனாங்கனாக்கி மூணு மாசம் நாலு மாசத்துலயே வந்துருவான். இந்த கப்பலை டேக் ஓவர் பண்ணதுன்னு ஏதோ சொல்லுவாங்களே, வாங்கி அது ரெண்டாவது குடுத்து குடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஏதோ பண்ணுவாங்க போல. அப்படி ஏதோ ஆச்சுன்னா அந்த ஒன்பது மாசம் அக்ரிமெண்ட் தான் எல்லா வாட்டியும் போட்டு போவான். ஆனா அந்த ஒன்பது மாசம் வேலை பார்க்க முடியாது. நாலு மாசம் மூன்றரை மாசம் இந்த மாதிரி அனுப்பிடுவாங்க. அச்சச்சோ வேல்முருகன், அதோட மதிப்பு தெரியல. சரி விடுங்க, உங்க மேல பாசமா இருக்காங்க. நீங்களும் அவங்க கூட பேச நேரம் ஒதுக்குங்க வேல்முருகன் அப்படிங்கிறாங்க ஆதித்யா. எல்லாம் சரிதான். வீ வீட்டுல உள்ளவங்க கிட்ட பேசதான் செய்யணும். நான் என்ன மொட்டை மாடியில வந்து இருந்து பேசிட்டு இருக்கேன். கோவம் வரதான் செய்யும். நான் ஒரு இப் இந்த லைவ் சேனலு ஆரம்பிச்ச உடனே இவ்வளோ நாளும் இந்த பைஜி இந்த நெட்டு தீர்ந்துட்டுனா என் பாட்டு வீட்டில் இருப்பேன். இப்போ பைஜிக்கு மாற்றிக்கிட்டு நான் வந்து மேலே இருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து அப்படியெல்லாம் பேச மாட்டோமா? என்ன செய்வோம் வீட்டில்? ஆனால் அப்படியெல்லாம் இல்லை. எங்கள் வீட்டில் எல்லாரும் ஆளுக்கு ஒரு செல்லை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. நான் மட்டும் டிவி பார்த்துட்டு இருப்பேன். ஆ. வேல்முருகன், நீங்க உங்க குடும்பத்தோட பேச நேரம் ஒதுக்குங்க. அதான் நல்லது. உங்க மேல அவ்வளோ பாசம், அதான் அப்படி பண்ணிட்டாங்க. ஆமா வேல்முருகன், நீ என்ன பண்ண முடியும்? எத்தனை சப்ஸ்கிரைபர் இருந்தாவ வேல்முருகன்? ஆனா நம்ம ஈஸியா சொல்றோம் ஆதித்யா. அத ஒரு சேனல் வச்சு ஒரு வீடியோ போட்டு அதை எத்தனை பேர் பாக்குறாங்க, எத்தனை சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க அப்படின்னு பாக்குறது இருக்கே, அதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியல. ஏதோ பண்ணிட்டாங்க.
<laughs> ஆனா எங்க நாகர்கோவில் அம்மா வீட்ல எங்க மாமா அப்படியெல்லாம் இல்ல ஆதித்யா. எங்க வீட்ல வந்து கரெக்டா பத்து மணின்னா எங்க வீட்ல எல்லாரும் லைட் அணைச்சிட்டு தூங்கிரணும். நான் இப்போ பாரு டபார்னு சாடி ஓடிடுவேன் வீட்டுக்குள்ள. <laughs> ஓ! நான் வந்து மணி பார்த்துட்டே இருப்பேன். எவ்வளோ நேரம் லைவ் ஓடிருக்கு. கரெக்டா ஒன்பது மணி அடிக்கும்போது நான் மொட்டை மாடியில லைவ் ஸ்டார்ட் பண்ணுனேன். பத்து மணி அடிக்கிறதுக்கு முந்தி ஓடிடுவேன் கீழ. இல்ல என்ன வெளியில போட்டு கதவ பூட்டி புடுவாவ. <laughs> அதனால பிரச்சனை இல்ல. ஓ! ப ஆதித்யா நீயே அடி வாங்க போற. ஏழாவது லைக்கா அம்மாவுக்கு. வாங்க வாங்க பாண்டியண்ணா வாங்க. கரெக்டு தான் ப்ரோ நீங்க சொல்வது. சாப்பிட்டீங்களா? ஆமா பாண்டியண்ணா, நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா பாண்டியண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டீங்களா? மணி ஒன்பது மணி ஒன்பதரை ஆயிட்டே பாண்டியண்ணா, சாப்பிட்டீங்களா? சரி, நீ வேல்முருகா என்ன ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கா? சேனல் ஓபன் பண்ண போறியா பண்ணலையா? ஆனா நீ லைவ் போட்டதெல்லாம் எனக்கு தெரியவே செய்யாது வேல்முருகன். எந்த டைம்ல லைவ் போட்டுக்கிட்டு இருந்தா நீ?